அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை ஃபோட்டோ மீது மந்திரம் சொல்லி ஊத வேண்டிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க, ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இதை இந்த மந்திரத்தை எப்படி ஜபம் பண்ணுறது, எந்த டைம் இதற்கு உகந்தது, அதாவது எந்த சமயத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சால் எங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ரொம்ப எளிமையான மந்திரம். குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க வெளியூரில் இருக்காங்களே, வெளிநாட்டில் இருக்காங்களே, நான் இது பலன் தருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பலன் தரும். உங்கள் அருகில் இருந்தாலும் சரி, அல்லது வெளியூரோ வெளிநாடோ எங்கே இருந்தாலும் சரி, அவங்க ஃபோட்டோ மாத்திரம் இருந்தால் போதும், ஹார்ட் காப்பி இருந்தால் போதும், இல்லைனாக்கா மொபைல் இருந்தால் கூட போதும். ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சைடில் பார்க்குற மாதிரியோ மேலே பார்க்குற மாதிரியோ இருந்தால் இது உங்களுக்கு பலன் தராது. நீங்கள் இப்போ புகைப்படத்தில் பார்க்குற, ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருந்ததுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். பெண்கள் கூட பண்ணலாம், எல்லா நாட்களிலும் பண்ணலாம், ஆண்களும் எல்லா நாட்களிலும் பண்ணலாம். ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் நீங்கள் ஜபம் பண்ணி மூன்று வாட்டி ஃபோட்டோ மேலே ஊதி விட்டாலே போதும். கொடுத்துருக்கிற எண்ணிக்கையை விட அதிகபட்சமாக உங்களால் பண்ண முடியுனாக்கா பண்ணுங்கள், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு முறை பண்ணாலே போதும் நண்பர்களே, ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக அமையும். மறுநாளே இதற்குண்டான பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணலாம். இப்படி பண்ணுற பட்சத்தில் அதீத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஃபேவராக கிடைப்பது உறுதி. இதற்குண்டான மந்திரம் யா கரீமோ யா ஹலீமோ ஐம்பத்தோரு முறை ஜபம் பண்ணி அவங்க ஃபோட்டோ மேலே ஊதி விட்டால் போதும். பெயர் கூட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க பேர் தெரிஞ்சிருக்க வேண்டுங்கிற அவசியமும் கிடையாது. பண்ணுறது நீங்கிறதுனால உங்களுக்கு அவங்க வசியமாவது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.